ஆஷிகா வினர்.
சூப்பர்.
எனக்கு தான் ஜெயிப்பு, வெற்றி நமதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் நைட்டு.
ஹாய்.
ஸோ நாங்கள் வந்து சர்ச்சுக்கெலாம் வந்து போயிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சர்ச்சு முடிச்சுட்டு வந்து ஒரு கேம் வந்து விளையாடுவோம்.
கேம் விளாடுவோம்.
என்ன கேமுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருந்தது. ஸோ நான் வந்து மழையில் வந்து நனைஞ்சிட்டு மாசெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம்.
எல்லாரும் செம்ம மாதிரி.
என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு கேம் மாதிரி நாங்கள் விளையாடுவோம். இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு விளையாடுவோம்.
ஆமாம், கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இருபதாம் தேதி, ஆக்சுவலாக வந்து இருபதாம் தேதி நாங்கள் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ குடில் இதெல்லாம் வந்து ஜோடிச்சு அழகாக வச்சுருக்கோம்.
இன்னைக்கு டேட். ஆமாம்,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்ரெட்டாக ஒரு கேம் வந்து விளையாடுவோம். பார்த்தீங்கன்னா கிஃப்ட் இது ஆக்சுவலாக ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் வந்து கிஃப்ட்டு, இதில் உள்ள வந்து சம் அமௌண்ட் வந்து இருக்குது.
எஸ்,
எதெல்லாம் யார் எது இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஸோ எதில் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
எனக்கும் எங்க அப்பாவுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஏன்னா நாங்கள் வந்து குழப்பி போட்டு இது உள்ளே வச்சு நாங்களே கண்ணை மூடிக்கிட்டு இது உள்ளே வச்சு இது பண்ணியிருக்கோம்.
ஆமாம், கண்டே பிடிக்க கூடாது.
இது எதில் வந்து அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்லாம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது.
எது இருக்கும்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாதா?
இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்து லக்கி யாருக்கு இருக்குது அப்படின்னு
சர்ச்சுக்கு போயிட்டு வந்து
யாருக்கு லக்கி?
சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் கட்டிட்டுமா?
கட்டுங்க கட்டுங்க.
ஃபஸ்ட்டு இந்த மரத்தில் வந்து இந்த கிஃப்டை நான் வந்து இங்கே கட்டிடுறேன்.
ஆ நீங்க ஃபர்ஸ்ட்.
நான்
சரி, நீ கட்டு.
பக்கத்துல இருக்காவே கட்டு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது கட்டுற கிஃப்ட் தான் நான் இல்லை, நம்ம கிஃப்ட் தான் கட்டுறோம்.
ஆஹா, ஆமா, ஆ
அன்னைக்கு வந்து யார் வேணா எது வேணா எடுக்கலாம்.
நீ
கேட்ட ஆஷ் நீ கட்டு.
நான் கட்டுறேன்.
ஆஷ் வந்து கட்டுறா.
எனக்கு தான் ஜெயிப்பு, வெற்றி நமதே. மணிங்க மாட்டுங்க.
நீ நீ மாட்டு.
கட்டு போதும், அப்புறம் எடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது.
ஓ, லைட்டா சுத்தி விட்டா போதும்.
நேஹா நீ கட்டு.
கத்துறே, ஹைட்ல கத்துறே.
நேஹா வந்து அவளோட கிஃப்டை வந்து கட்டுறா. ம் கட்டுற போதும்.
இப்போ நான் நான் தான் மேலே கட்டுறேன்.
அம்மா நான்சி கட்டுறா.
ஐயோ, நான் இங்க கட்டிட்டேனே, மேலே கட்டிருக்கலாமே.
யார் யாருக்கு வந்து பார்ப்போம்.
இந்த பூ கிட்ட இருக்குது எந்த?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம கட்டியாச்சு. இதை வந்து யாருக்கு லக்கி ப்ரைஸ் இருக்குன்னு நம்ம வந்து இருபத்தி நாலாம் தேதி பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் அமௌண்ட் வந்து அதில் பாக்ஸில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு யாருமே எடுக்கிறீங்க? நம்ம அதுலேருந்து எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் யார் எடுக்க போகிறீங்க?
நானு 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 கொஞ்சம் சர்ப்ரைஸா
எடுங்க, ஃபஸ்ட்டு எடுங்க. ஆஷிகா தான் வந்து ஃபஸ்ட்டு எடுக்க போகிறாளாம். சீக்கிரம் எடு,
சீக்கிரம் சீக்கிரம்
இருக்கட்டும்ல.
ஏடு ஏடு ஏடு. எனக்கே ஆவலாக இருக்கு.
டக்குனு.
அப்பா
ஓ, இதுவா?
இல்லை இல்லை இல்லை, இழுத்துரு.
இது இழுத்த வந்துடும்.
ம் இழுத்தா வந்துடும். முதல்ல வந்து நம்ம ஆஷிகா தான் வந்து பிரிக்க போறா. பிரிமா ஆஷு
அடே சுத்து.
கட்டை இப்படி இருக்குல்ல,
ம் கிழிச்சாச்சு.
காட்டே. இதுக்குள்ள என்ன இருக்கே?
ஆஹா, அந்த பேப்பர் நான் தான் எடுப்பேன்.
ஆ இந்தா நீ தான் எடுக்க போறியா?
ம்
ம், கிளி.
கிழிச்சிட, கிழிச்சிட்டு கிழிச்சிட்டு உள்ள எடு.
காட்டு எவ்வளோ அமௌண்ட்டு?
இவ்வளோ.
வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, எயிட் ஹண்ட்ரட் வந்து வின் பண்ணியிருக்கா ஆஷிகா.
வாவ்,
அவளுக்கு நம்ம இம்மீடியட்டா வந்து இங்க அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க தான் இருக்கும், இந்த குடியில் இருக்கு. ஆமா, ஸோ இதுதான் வந்து அமௌண்ட்டு.
எப்படி?
அவளுக்கான பரிசை வந்து நம்ம இப்பயே கொடுத்துருவோம்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஸோ இது வந்து மொத்த பரிசோட இது
எயிட் ஹண்ட்ரட்.
நான் தான் வாங்கிக்கோ. Five
five six seven eight hundred.
Eight
So பார்த்தீங்கன்னா
நாங்க நாங்க
super super.
eight hundred rupees Ashika winner.
இந்த கேமோட வின்னர்.
சரி நேகா, நேகா நீதான்
நீ
எஸ். இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கு.
அப்படியே கட் பண்ணிடு, கட் இழுத்துரு, கட் கட் ஆயிடும்.
நூறு, இரநூறு.
ஆ இப்போ நம்ம வந்து நேகா அது பார்ப்போம். நேகா காட்டு.
கொஞ்சம் தூரம் வரைக்கும் வேணாம்.
நான் ஹெல்ப் பண்ணிட்டா? யூ யூலே பெக்ஸ்டா
ஏய், சூப்பர்.
எடுத்துட்டு.
எத்ரியா?
எங்கப்பா என்னோட இவ்வளோட அவருக்கு Seven hundred.
எவ்வளோ எவ்வளோ தெரிஞ்சதானே? Seven hundred.
இருக்கலே நம்ம ரெண்டு பேரும் கம்மி.
எப்பா செவன் ஹண்ட்ரட் வின் பண்ணிட்டாமா?
இதுல யார் லோவா இருக்கிறாங்கன்னு பாப்போமா?
நானும் எவ்வளோதான் எடுப்பேன்னு தெரியலையே. Seven hundred rupees Neha winner. அடுத்தது நான்சி.
சூப்பர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன நம்ப மாட்டேறாங்க, அதனால என்ன லாஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க.
நாங்க நம்ம
ஆனா எனக்கு உண்மையுமே தெரியாது, இவங்களா சேர்ந்து தான் வச்சது.
பரவாயில்ல, கண்ணை மூடிட்டு ஒண்ணு ஒண்ணு எடுத்தா
இப்ப நான் இப்ப நான் நான்
கேமரால தெரியவே இல்லை பாரு. ஆ ஆ
நானும் பிக்கிறேன்.
என்ன லெட்டர்? என்னது என்னது?
எவ்வளோ அம்மா எவ்வளோ எடுக்கிற பாப்பா?
இரு இரு, பாக்குறேன். அடங்க. ஏய், நான் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஏ சூப்பர்.
என்ன நினைச்சு கலக்கிற? சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஏய், நானே கை தட்டிக்கிறேன். Thank you.
ஆக்சுவலா இப்போ அந்த பாக்ஸ்ல என்ன இருக்கும்னு எனக்கே தெரியுது. ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இருக்கும் பேலன்ஸ்.
இதோ இங்க இருக்கு.
ப்ரைஸ் மொத்த அமௌண்ட்டு அவங்க எடுத்துட்டாங்க. ஸோ லாஸ்ட் ஆளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இதை நான் பிரிக்கவே வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஆனா
ம்.
பச்சையா ஒரே கோட்ல
எனக்கு எனக்கு டக்குன்னு பிரிச்சிடுங்க.
அதுதான் ஃபைவ் ஹண்ட்ரடு. அப்புறம் என்ன, ஏதாவது எல்லாம் நீங்களாம் பெரிய அமௌண்ட் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்தாலும் நாங்க பார்ப்போம்.
ஸோ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஃபைவ் ஹண்ட்ரட்
ஸோ பார்த்தீங்கன்னா ம்
இருங்க, நாங்களாம் சேர்த்து உங்களுக்கு தரோம்.
ஆமா, இந்தாங்க உங்களுக்கு மினி பிரைஸ்.
இந்தாங்க.
ஃபைவ் ஹண்ட்ரட்
சூப்பர்
பரவாயில்ல பரவாயில்ல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு கேம் விளையாடுறது வந்து ஒரு ஃபன்னு, ரொம்ப
ஜாலி
ஜாலி கேம்.
ஜாலியாக இருக்கும். இவங்க பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் வந்து விளையாடுறது வந்து அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த காசை வச்சு என்னம்மா பண்ண போகிற?
பிடிக்கும். ம், ஜாலியா இருக்கும்.
பொம்மை வாங்குவோம்.
பொம்மை வாங்குவீங்களா?
ஐயோ,
நீமா
நான் செஞ்சு வச்சுப்பேன்.
சேர்த்து வச்சுப்பியா?
சேர்த்து வச்சுதான் பொம்மை வாங்கணும்.
குட்.
நான் நான்
ஸோ
உங்களும் ஒண்ணுதான், சேர்த்து
இது ஒரு டால் விட்டு நான் பார்பி கார் வாங்க போறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபன்னாக இருக்கணும்.
ம்.
இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டோம். இது பார்க்குறவங்களுக்கு நீங்களும் வந்து வீட்டில் வந்து கிறிஸ்மஸ்
இந்த மாதிரி
ட்ரை பண்ணுங்க.
கொண்டாடும் போது இது மாதிரி சின்ன பசங்க கூட ஃபன்னாக வந்து விளையாடும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆமா.
Okay, happy Christmas.
happy Christmas.
Happy Christmas.
Okay friends, bye.
Bye.